வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: பள்ளி செல்வதற்கு வந்த சோதனை. நாட்டின் கல்வித்தரத்தை சீர்குலைக்க நாகும் வகையில், மாணவர்களின் சக்தியை வீணாக்கும் வகையிலும், நாட்டின் வளர்ச்சியை தடுக்கும் வகையிலும், மக்களிடையே பிளவடையும் பூசலையும் உருவாக்கும் வகையிலும் மக்க பள்ளிகளில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக பொய் செய்திகள் பரப்பி மக்களை குழப்பத்தில் ஈடுபடுத்தி வருகின்ற சில அந்நிய சக்திகள், ஒரு பள்ளிக்கூடத்தில் கதவை திறப்பவன் ஒரு சிறைச்சாலை மூடுகிறான் என்றான் அறிஞர் விக்டர் ஹியூகோ. உருளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிள்ளை நிலை முனியாது கற்றால் நன்றே என்கிறது புறநானூறு. கல்வித்தாயின் கலைக்கோயில்களாகவும் ஞான வாயில்களின் திறவுகோலாகவும் இன்று பள்ளிகள் விளங்குகின்றன. சமீப காலமாக நாட்டிலுள்ள பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்த வண்ணம் உள்ளது. சென்னையில் கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்று தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. முதலில் ஆறு பள்ளிகளில் இருந்து வந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள் மோப்ப நாய்களுடன் அந்த பள்ளிகளில் சோதனை நடத்தினர். இந்த செய்தி பரவியவுடன் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் பள்ளிகளுக்கு விரைந்து வந்து தம் பிள்ளைகளை பதற்றத்துடன் வெளியே அழைத்துச் சென்றனர். அடுத்தடுத்து பதிமூன்று பள்ளிகளுக்கு இது போன்ற மிரட்டல் வந்தது. மீதமுள்ள ஏழு பள்ளிகளுக்கு காவலர்கள் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. பின்னர் இது வெறும் புரளி மிரட்டல் என்பது தெரியவந்துள்ளது. இந்த வெடிகுண்டு மிரட்டல்களின் ஆணி வேரை கண்டறிந்து உரிய விசாரணை மேற்கொள்ள மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூலம் சர்வதேச காவல்துறையின் உதவியை நாட சென்னை பெருநகர காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். நாட்டின் தகவல் தொழில்நுட்பங்களை நகர் என்று கூறப்படும் பெங்களூர் உள்ள பல பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் வழியே வெடிகுண்டு புரளி வருவது ஒரு வாடிக்கையான விஷயமாகவே மாறிவிட்டது. இதேபோன்று கடந்த ஏப்ரல் மாதம் கொல்கத்தாவில் இருநூற்றுக்கு மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. பின்னர் அது வெறும் புரளி என்பது தெரியவந்தது. கடந்த மே ஒன்றாம் தேதி இந்திய தலைநகர் புதுடெல்லியில் உள்ள பல்வேறு பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் கைபேசி வாயிலாகவும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இந்தியாவில் மக்களவை தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் இச்செய்தி அரசியல் கட்சி தலைவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து புதுடெல்லி காவல்துறை அனைத்து பள்ளிகளிலும் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பான மின்னஞ்சல்களை ஆய்வு செய்யுமாறு அறிவுறுத்தியது. சுமார் இருநூறு பள்ளிகளுக்கு ஒவ்வொரு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து உடனடியாக மாணவர்கள் பள்ளிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மாணவர்களின் உடைமைகளையும் புத்தகம் பைகளையும் சோதனைக்கு உட்பட்டது. இவ்வாறு மின்னஞ்சல் மூலம் வரும் வதந்திகளை பரப்பும் சைபர் குற்றவாளிகளின் மூலத்தை கண்டுபிடிப்பது மிகவும் சிக்கலானது. இவர்கள் வி பி என் மூலம் பலதரப்பட்ட போலி முகவரிகளை உருவாக்கி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி இணையம் வழியே நாட்டுக்கு நாடு ஒவ்வொரு மாறிக்கொண்டே இருப்பார்கள். வி பி என் இணைய த தொடர்பு என்பது ஒரு தனியார் நெட்வொர்க் ஆகும். இவர்களின் மரபு முகவரி இவ்வப்போதும் மாறிக்கொண்டு இருக்கும். இதிலுள்ள சிக்கலான இணையதளங்களின் மூலம் அவர்களின் இருப்பிடத்தை எளிதில் துல்லியமாக கண்டறிய முடியாது. இத்தகைய இணையவழி மூலம் பொய் செய்திகளை பரப்பி பொதுமக்களுக்கு பீதியடைவது பல நாடுகளுக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது. எனினும் இது தொடர்பான விசாரணைகளை மின்னணு ஆதாரங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமும் சர்வதேச காவல்துறையினர் உதவியுடன் சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்போடும் மேம் மேற்கொள்ளவும் அவசியமாகிறது. சர்வதேச அளவில் நடக்கும் இது போன்ற இணையவழி குற்றங்களை தடுக்கும் வகையில் பரஸ்பர சட்ட உதவி ஒப்பந்தங்களை mutual link assistant M L A T நூற்றுக்கணக்கான நாடுகளுடன் இந்தியா மேற்கொண்டுள்ளது. குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடித்து விசாரணைக்கு உட்படுத்துவதுதான் இந்த ஒப்பந்தங்களின் நோக்கம். எனினும் ஹங்கேரி நாட்டின் தலைநகரமான புடாபெஸ்டில் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற நாடுகளுக்கிடையேயான சைபர் குற்றங்களை குறைப்பது குறித்தான மாநாடு ஒப்பந்தத்தில் இந்தியா எனும் கையெழுத்திடவில்லை. இது உலக நாடுகளுக்கிடையே இரண்டாயிரத்து நாலாம் ஆண்டு முதல் அமலுக்கு வ வயதுள்ளது. இந்த ஒப்பந்தம் சைபர் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட நாடுகள் கூட்டாக இணைந்து விசாரணைகளுக்கு மேற்கொள்ளவும் இது குறித்தான மின்னணு ஆதாரங்களை நாடுகளுக்கிடையே பகிர்ந்து கொள்ளவும் வழிவகை செய்கிறது. பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளில் வெடிகுண்டை வைத்திருப்பதாக வெளியாகும் வதந்திகள் நாட்டின் இறைபான்மையும் ஒற்றுமையும் உருக்குலைக்கிறது. இத்தகைய வதந்திகளை பரப்புபவர்களை சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் கண்டறிந்து முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் பெரும் பொறுப்பு மத்திய அரசிடம் உள்ளது. நன்றி.